ஹலோ, நமஸ்காரம். இன்றைக்கி வந்து Madipakkam Sundari Mami கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான். இது வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். பொதுவாக சோமாசி தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி நான். சோமாசினா எல்லாருமே பண்ணுறது வந்து பொட்டுக்கடலை, தேங்காய், சர்க்கரை, ஏலக்காய் அதுதான் ஸ்டஃபிங் உள்ளே வைப்பா. இல்லைன்னா ரவா, தேங்காய், சர்க்கரை அந்த மாதிரி வச்சும் சில பேர் பண்ணுவாள். ஆனால் எங்கள் அம்மா எப்படி பண்ணுவான்னாக்க, பயத்தம்பருப்பை வந்து நல்லா 1 ஹவர் ஊற வச்சுட்டு அதை பொரிச்சிட்டு அதோட தேங்காய், வெல்லம் எல்லாம் போட்டு ஏலக்காய் போட்டு அதை உள்ளே பொடி பண்ணிட்டு வைப்பா. அது வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா சூப்பராகவே இருக்கும். எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எங்கள் அம்மா பண்ணுற ஸ்டைலில் இன்றைக்கி நம்ம சோமாசி பண்ணலாம். வாங்கோ என்னோட சேர்ந்து அதை எப்படி பண்ணுறதுங்கிறத பார்ப்போம்.
இப்போ சோமாசிக்கு பூரணம் செய்யறதுக்கு அரை டம்ளர் பயத்தம்பருப்பு எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு 2-3 தடவை களைஞ்சிட்டு ஒரு டம்ளர் தண்ணி விட்டுட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்ச பயத்தம்பருப்பை தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு வெள்ளை துணியில் பரத்தி ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே விட்டுடணும். பயத்தம்பருப்பில் உள்ள தண்ணியெல்லாம் அந்த துணி உறிஞ்சிட்டு கொஞ்சம் காஞ்சா மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து ஒரு இந்த ஊற வச்ச பயத்தம்பருப்பை வந்து நல்லா படபடன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா செவக்க வறுக்கணும். இது சத்தம் கேட்குறதா என்னன்னு தெரியல எனக்கு. கேட்குறது படபடன்னு பொரியிற சத்தம் கேட்கும். நல்லா சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்தா தான் அது வந்து நல்ல வாசனையாக இருக்கும். அப்போ தான் நல்லாயிருக்கும். உள்ளே வைக்கிற இது வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பயத்தம்பருப்பு வறுபட்டு எடுத்து இந்த அளவுக்கு செவக்க வறுக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். பயத்தம்பருப்பு எடுத்த அதே அளவுக்கு நம்ம வந்து தேங்காய் எடுத்துக்கணும். தேங்காயையும் அதேமாதிரி சிம்லேயே வச்சுட்டு நல்லா செவக்க வறுக்கணும். கொஞ்சம் வேலை தான் இந்த மெத்தடில் பண்ணுறது, ஆனாலும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த அளவு தேங்காய் பொடிக்கு வறுக்கிற அளவுக்கு வறுத்துக்கணும் இந்த செவக்கை. இது வந்து கிரேட்டட் கோகோனட்டாக இருக்கிறதுனால ரொம்ப பொடிசாகவும் இருக்குது, அதே சமயம் சிலது பெருசாகவும் இருந்தது. அதனால் போதும்னு நான் எடுத்துட்டேன். நம்ம துருவின தேங்காயாக இருந்தால் அது ஒத்தாப்பில் இருக்கும். இது அடியிலலாம் கொஞ்சம் செவக்கிற மாதிரி ஆச்சு, அதனால் போதும்னு எடுத்துட்டேன்.
இந்த இப்படி கையில் வச்சு இது பண்ணால் மொர மொர மொரன்னு இருக்கும். அது அந்த அளவுக்கு வறுத்துண்டா போதும். வறுத்ததும் அது வந்து அரை டம்ளர் அளவுக்கு தான் வந்தது. நம்ம எவ்வளோ ஊற வச்சோமோ அதே அளவு தான் வந்தது வறுத்து முடித்ததுக்கப்புறம். இதை வந்து இப்போ ஒரு மிக்சி ஜாடியில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இதுக்கு வந்து தேங்காய் ஒரு அரை டம்ளர் போட்டிருக்கோம், வறுத்து வச்சுருக்கோம். இதுக்கு வந்து ஒரு டம்ளர் வெல்லம், ரெண்டுமா சேர்த்து ஒரு டம்ளர் வரதுனால சரிக்கு சரி வெல்லம். இதோட ஒரு 4 ஏலக்காயை போட்டு நல்லா பவுடர் பண்ணிவிட்டு நம்ம சோமாசி உள்ளே வைக்க வேண்டியது. இப்போ வந்து நான் ஒரு 6 ஏலக்காய் எடுத்துட்டுருக்கேன். இதை வந்து தோலை உரிச்சிட்டு அதில் போட்டு பொடி பண்ணலாம். முதல்ல பயத்தம்பருப்பை பொடி பண்ணிவிட்டு தேங்காயை போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அப்புறம் வெல்லத்தை போட்டு பொடி பண்ணணும். இந்த அளவுக்கு இதை பொடி பண்ணணும். இப்படி பண்ணால் தான் அதில் வைக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம சோமாசி பண்ணுறதுக்கு அரை டம்ளர் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். எங்கள் அம்மாலாம் ஃபுல்லாகவே கோதுமை மாவில் தான் பண்ணுவாள். நான் இன்றைக்கி வந்து அரை டம்ளர் கோதுமை மாவு, அரை டம்ளர் மைதா ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தான் பண்ண போகிறேன் இன்றைக்கி. இப்போ வந்து ஒரே ஒரு சிட்டிகை உப்பும் ஒரு ஸ்பூன் நெய்யையும் போட்டு இப்போ இதை வந்து நல்லா கலந்துக்கலாம், உப்பையும் அந்த நெய்யையும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். கொஞ்சம் ரொம்ப சப்பாத்தி மாவு அளவுக்கு லூஸாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் நல்லா கரகரன்னு இருக்கும் சோமாசி. இப்போ அந்த மாவை வந்து இந்த அளவுக்கு இந்த சைஸுக்கு உருட்டி வச்சுக்கணும். எல்லா மாவையும் உருட்டி போட்டால் அப்படியே மேலே காஞ்சி போயிடும். அதனால் ஒரு 5-6 உருட்டிட்டு அதை இட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றே உருட்டிக்கலாம். மற்றதெல்லாம் இந்த திக்னஸ்க்கு தான் இடணும், ரொம்ப தடியாக இடக்கூடாது. இப்போ வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அதில் தாராளமாக அந்த பொடியை போட்டுட்டு சைடுலலாம் படாத பொடி இருந்ததுனாக்கா அந்த இடம் ஓட்டை விழுந்துடும். அதனால் அதை நல்லா உள்பக்கமாக தள்ளி விட்டுட்டு ஒரு கையில் கொஞ்சோண்டு சொட்டு தண்ணி தொட்டுண்டு அதை லைட்டாக அந்த கார்னரில் ஒட்டிக்கணும். நல்லா விரிசல் விழாத ஒட்டின்ட்டு அப்புறம் அதை இப்போ மறுபடியும் அதை லைட்டாக குட்டி குட்டியாக மடித்து விடணும் அந்த கார்னரை. அந்த மாதிரி பண்ணுறத உள்ளுக்குள்ளே எண்ணெய் பூந்துக்காமல் இருக்கும். சோமாசி கரண்டி இருந்ததுன்னா அதால் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணினா இதுவும் நல்லாயிருக்கும். அந்த கார்னர்லலாம் நல்லா கரகரன்னு இருக்கும், நடுவில் கொஞ்சம் சாஃப்டாக இருக்க மாதிரி இருக்கும்.
இதே போல் எல்லா சோமாசியும் நீங்கள் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ஒரு 5-6 போட்டு எடுத்தால் கூட ஒன்றும் வீணாக போகாது, நல்லா தான் இருக்கும். இன்னொன்று உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செய்யுங்க. இந்த மெத்தடுலேயும் பண்ணலாம். பீஸா கரண்டி இருந்ததுன்னா இதே மாதிரி பூரி இட்டுட்டு பூரணத்தை வச்சு அது சைடில் நல்லா தண்ணியை தொட்டுன்னு ஒட்டிட்டு, இந்த பீஸா கட் பண்ணுற இது இருந்ததுன்னா அதால் அந்த பிசுறு எல்லாத்தையும் அப்படியே கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணிவிட்டு அந்த பிசுறை எடுத்து விட்டுட்டோன்னாக்க அதுவும் ஷேப் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் நல்லா அழுத்தி விடணும் மறுபடியும் ஒரு தடவை, இல்லைன்னா அது உள்ளே எண்ணெய் பூந்துடும். இப்போ எல்லா மாவையும் இட்டுட்டோம். இப்போ ஒரு வாணலில் எண்ணெயை வச்சுட்டு எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக மாவு எடுத்து போட்டு எண்ணெய் சூடாகிடுதான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம போட்ட மாவு மேலே வந்துடுத்து பொரிஞ்சு. இந்த ஸ்டேஜில் ஒவ்வொன்றா எடுத்து சோமாசி எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டுற வேண்டியது தான். ஒரு 4-5 சோமாசி போடலாம் இந்த எண்ணெயில். அதை போட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு ரெண்டு பக்கமும் செவக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு மாற்றி மாற்றி திருப்பி விட்டு செவந்ததும் ரெண்டு பக்கமும் செவந்ததும் எண்ணெயை நல்லா வடிய விட்டுட்டு ஒரு டப்பாவில் எடுத்து வச்சிடலாம். இதே போல் எல்லா சோமாசியும் போட்டு எடுத்துட வேண்டியது தான். நாங்கள் இந்த சோமாசி செஞ்சு சாப்பிட்டோம். எங்கள் அம்மா செய்வா, எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.